அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. காணொலி பதிவிற்குள் செல்லும் முன் நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தகவல் பதிவிற்கான லைக் கொடுத்து நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளின் நோட்டிபிகேஷனை உடனுக்குடன் பெற பெல் ஐகான் மற்றும் ஆல் ஆப்ஷனை அழுத்தி பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். வீடுகள், வீட்டு மனைகள், காலியிடம், பண்ணை நிலங்கள், தோட்டம், கடைகள் போன்ற சொத்துக்கள் உங்களிடத்தில் விற்பனைக்கு உள்ளதா? உங்கள் சொத்துக்களை விற்க வேண்டுமா? நமது வலையொலியில் உங்கள் சொத்து விற்பனை தகவல் பதிவுகளை ஒளிபரப்பி நாங்கள் ப்ரமோட் செய்து தருகிறோம். உங்கள் விற்பனை தகவல்களை 6238448326 என்ற எண்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக மட்டும் பகிருங்கள். நமது வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மாவட்டங்களில் உள்ள காலியிடம், தோட்டம், பண்ணை நிலங்கள் போன்றவற்றிற்கு மிகச்சிறந்த முறையில் கம்பி வேலி அமைத்து தரப்படும். தேவைப்படுபவர்கள் காணொலி பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா ஒட்டநத்தம் கிராமத்திலிருந்து 2 ஏக்கர் 38 சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் கயத்தாறு டு ஒட்டநத்தம் செல்லும் 15 அடி தார் சாலையிலிருந்து வெறும் 400 மீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளது. இந்த தார் சாலையிலிருந்து செல்கின்ற 15 அடி மண் பாதை இந்த இடத்தோடு முடிவடைகிறது. இந்த மண் பாதை பொது பாதையாகும். இந்த இடத்திலிருந்து 50 மீட்டர் தொலைவிலேயே பெரிய குளம் ஒன்று அமைந்துள்ளதால் இங்கு தண்ணீர் பற்றாக்குறை என்பதே இருக்காது. இங்கு போர்வெல் அமைத்தால் 40 அடியிலேயே தண்ணீரை பெறும் வசதி உள்ளது. இந்த இடத்திற்கு எளிதில் இலவச மின் இணைப்பை பெறும் வகையில் இந்த இடத்திற்கு மிக மிக அருகிலேயே 2 மின் கம்பங்கள் அமைந்துள்ளன. இந்த இடத்தின் தெற்கு பொலியின் வழியாக 5 மினி உயர் மின்னழுத்த கம்பிகள் செல்கின்றன. இந்த நிலத்தில் அதிகமான கருவேல மரங்கள் உள்ளன. இந்த கருவேல மரங்களை அகற்றுவதற்கு ஜேசிபிக்கு 1,00,000 ரூபாய் வரை செலவாக வாய்ப்புள்ளது. இந்த இடத்திற்கு மின் வசதியோ, ஆழ்குழாய் கிணறோ, திறந்த வெளி கிணறோ, கம்பி வேலியோ அமைக்கப்படவில்லை. இந்த இடத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து போதுமானது. இந்த இடம் நிலத்தின் உரிமையாளரின் உதவியாளர் மூலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை ஒரு ஏக்கருக்கு 2,80,000 மட்டுமே. இதுவே இறுதியான விலை, பேச்சுவார்த்தை இல்லை. இந்த நிலம் பற்றிய தகவல்களை மேலும் அறியவும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள முகவரின் அலைபேசி எண்களான 9137511417 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது GM-Properties என்ற நமது வலையொலியை பார்த்துவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும்.
மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பனை செய்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நமது வலையொலி பதிவுகள் பற்றிய ஃபீட்பேக்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் பதிவிட மறக்காதீர்கள். நமது தகவல் பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.